கோவில்பட்டி நகராட்சியுடன் ஏழு ஊராட்சிகளை இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து இந்திய கம்யூனிஸ்டு கட்சியினர் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி நகராட்சியுடன் மந்தித்தோப்பு, நாலாட்டின்புதூர், இனாம் மணியாச்சி, பாண்டவர் மங்கலம், மூப்பன்பட்டி, இலுப்பையூரணி, திட்டங்குளம் உள்ளிட்ட ஏழு ஊராட்சிகள் இணைக்கப்பட உள்ளது. இதற்கான அறிக்கை சமீபத்தில் வெளியிடப்பட்டது. இந்நிலையில் ஏழு ஊராட்சிகளை நகராட்சியுடன் இணைக்க கிராம மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். நகராட்சியுடன் இணைக்கும் போது ஊராட்சியில் நடைபெற்று வரும் நூறு நாள் வேலை திட்டம் ரத்து செய்யப்படுவது மட்டுமின்றி, நகராட்சி வரி விதிப்பு காரணமாக ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படும் நிலை இருப்பதால் ஏழு ஊராட்சிகளை இணைக்கும் நடவடிக்கையை கைவிட வலியுறுத்தி இந்திய கம்யூனிஸ்டு கட்சியினர் மற்றும் அப்பகுதி கிராம மக்கள் கோவில்பட்டி கோட்டாட்சியர் அலுவலகத்தினை முற்றுகையிட்டு காத்திருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். போராட்டத்தில் ஈடுபட்டவர்களுடன் கோட்டாட்சியர் மகாலட்சுமி, டி. எஸ். பி. ஜெகநாதன் ஆகியோர் பேச்சுவார்த்தை நடத்தினர். மேலும் பொதுமக்களின் கோரிக்கை மனுவையும் பெற்றுக் கொண்டனர். இதையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் கலைந்து சென்றனர். இதே போன்று கோவில்பட்டி நகராட்சியுடன் மூப்பன்பட்டி கிராமத்தை இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து அக்கிராம மக்கள் கோவில்பட்டி கோட்டாட்சியர் அலுவலகத்தினை முற்றுகையிட்டு கோட்டாட்சியர் மகாலட்சுமியிடம் கோரிக்கை மனுவை அளித்தனர். ஏழு ஊராட்சிகளை இணைக்க எதிர்ப்பு தெரிவித்து அடுத்தடுத்து நடைபெற்ற போராட்டத்தினால் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் பரபரப்பு ஏற்பட்டது.